குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதி பதிவு செய்யப்படுது. ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பார்த்துருவோம் கன்னி ராசிக்கு உண்டான பலனை என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கா என்ன அப்படிங்கிறதையும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, அதே போல் திருமணம், குழந்தை பேறு, குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தாய் தந்தையருக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகம், நிலம் சம்மந்தமான விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள் இந்த மாதம் வர காத்திருக்கு அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கன்னி ராசிக்கு ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சஸ்துஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் குருமங்கள யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. மாத துவக்கத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான், ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரக பயிற்சிகளும் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரக பயிற்சியும் கிடையாது. ஆனால் பதினாறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, சூரியன் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உங்களுடைய லக்ன ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் சிம்மத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி வக்ரமாக பயிற்சியாகிறார். சிம்மத்திலிருந்து கடகத்திற்கு பின்னோக்கிய பயிற்சி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போறார். சிம்மத்திலிருந்து கன்னிக்குள்ளே பயிற்சியாகிறார். கன்னி ராசியில சுக்கிரன் நீசம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக பயிற்சிகள் இருக்குது. ஆனால் இருபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு இந்த நாட்களில் தான் அந்த கிரக பயிற்சி இருக்கிறதுனால முதல் இருபது நாட்களுக்கு பெரிய சேஞ்சஸ் எல்லாம் எதுவும் நடக்க போகிறதில்ல, பெருசாக மாற்றங்களும் எதுவும் நிகழ போகிறதில்ல. ஆனால் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சில சம்பவங்களை தர காத்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத படிப்படியாக ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போதே அதற்குண்டான பாவம் பத்தாம் பாவம். காசு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பித்து அதை லாபகமாக ரன் பண்ணுறது அப்படிங்கிறது சின்ன காரியம் கிடையாது. நிறையா தொழிலதிபர்கள், நிறைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பலவிதமான ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அப்படி சுயதொழில் செய்கிறது இருக்கிறதுலே வந்து ஒரு ஒரு குழந்தையை நல்லபடியாக பெற்றெடுத்து வளர்த்து மேலே கொண்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அப்படி பார்க்கும்போது சுயதொழில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பத்தாம் இடம் அப்படிங்கிறது சுயதொழில் சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த புதன் அங்கே வக்ரம் கூட ஆகிறாரு. அப்போது பத்து குடியர் வக்ரம் ஆகிறதும் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதும் நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா கொஞ்சம் கவலைக்கு இடமான விஷயம்தான். நல்ல ஒரு பலனை சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, பத்தாம் அதிபதி மட்டும் இல்லாமல் அவர் உங்களோட ராசிக்கும் அதிபதி அவர் போய் பன்னெண்டில் உட்காந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ, எதெல்லாம் செய்தால் நம்மளுக்கு லாபம் இல்லையோ அதையெல்லாம் செய்ய வைக்கும். செய்யறதுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்கள் தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை செஞ்சால் இப்படி வந்துடலாம், இதை செஞ்சால் அப்படி வந்துடலாம், இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னா, மற்றவர்களுடைய பேச்சை கேட்காமல் உங்களுடைய பேச்சை கேளுங்க. ஏன்னா ஐந்து குடியர் வக்ரமாயி பத்து குடியரை பார்க்குறாரு அப்படிங்கும்போது மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டோம். நம்மளுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத செய்யணும். மற்றவங்க பேச்சை கேட்காம நம்மளுக்கு என்ன தோணுங்கிறத செஞ்சோம்னா ஜெயிச்சிருவோம். இப்போ மற்றவங்க பேச்சை கேட்கறதுனால தான் இங்கே பிரச்சனை. இப்போது மற்றவங்க பேச்சை கேட்காம உங்கள் பேச்சை கேளுங்க. தொழிலில் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். எப்பவுமே ஐந்து பத்து தொடர்பு அப்படிங்கிறது வந்து தொழிலை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்து குடியரும் வக்கரமாக இருக்கிறார், பத்து குடியரும் வக்கரமாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்வை செய்துக்கிறாங்க. அப்புறம் என்ன சார் எங்களுக்கு முன்னேற்றத்துக்கு நல்லா தானே இருக்கும், நீங்கள் என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இங்கே தான் ஒரு சின்ன விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஐந்து பத்து தொடர்பு ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல சேருது. அப்போது சொந்த ஊரில் சொந்த இடத்துல சுயதொழில் செய்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அல்லது குலத்தொழில் செய்து முன்னேற நினைக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்காது. சரிங்களா? இதே தொழிலை வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டிலிருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், என்னோடய பூர்வீகம் வேறு, என்னோடய சொந்த இடம் வேறு, பிறந்த இடம் வேறு, நான் வெளியில் வந்து பொழப்புக்காக வெளியில் வந்தேன், இப்போ பிஸ்னஸ் ஆயிடுச்சு, அதை ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு மாதமாக மாறும். வெற்றிகரமான ஒரு மாதமாக மாறும். அப்போ உள்ளூருக்குள்ளேயே இருந்து பொழப்பு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஆகாதா சார் அப்படின்னா கண்டிப்பாக செலவுகளை குறைச்சிக்குங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க. அவர்கள் அந்த திருட்டு பெரட்டெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காசு பணம் நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஏதாவது பொருட்கள் வச்சுருக்கீங்க, ஒரு பண்ணையம் பார்க்குறீங்க, ஒரு தே தோட்டமெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள்லாம் திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேங்காய் இந்த மாதிரியெல்லாம் திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அப்போ நம்மளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்களை கவனமாக பார்த்துக்கோங்க, கண்காணிப்பாக இருந்துக்கோங்க. அதனால் நஷ்டம் ஏற்படுறதுக்கு சூழலை சொல்லுது. வேலைக்கு ஆட்களே கிடைக்க மாட்டாங்க. பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை அஞ்சு பேர் ஆறு பேரை வச்சு வேலை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். வேலைக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். இப்போ முன்னேற்பாடாக இருந்துக்கணும். முன்னாடியே சொல்லிட்டு அந்த விஷயத்தை. எப்போ வரைக்கும் இந்த அமைப்பு இருக்குதுன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு தான் இருக்குது. அப்போ முன்னாடியே சொல்லிட்டோம் அதையே, வேலைக்கு ஆட்கள் கிடைக்காது அப்படின்னா அப்போ நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிடணும். பத்து பேர் வேலை செய்ய தேவை அப்படின்னா பன்னெண்டு பேர் பதினாலு பேர் சொல்லிவிடுங்க. அப்படின்னா தான் கரெக்டாக அந்த பத்து வந்து மேனேஜ் ஆகும். எக்ஸ்ட்ரா வந்தால் அதை வச்சு வேறு ஏதாவது வேலைகளை சொல்லி மேனேஜ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் கரெக்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயங்களில் புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவானை சனி மட்டும் பார்க்கல, செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி, பயங்கரமான கெடுபலன்களை தரக்கூடிய கிரகம், அவரும் பார்க்குறாரு. அப்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. எது கிராஜுவலாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே அமைப்புகளில் தொழிலை கொண்டு போகிறது நல்லது. சரியா? நஷ்டம் ஏற்பட்டுருமா சார்னா நஷ்டமெல்லாம் ஏற்படாது. முதல் பதினாறு நாட்களுக்கு தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் துணிஞ்சு செய்யலாம் தொழில் சார்ந்த விஷயங்களில். காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருந்தாலே எல்லா விதமான தோஷங்களையும் பார்க்கக்கூடிய தன்மை சூரியனுக்கு உண்டாயிடுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, துணிஞ்சு செய்யலாம் எதுனாலும். சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்து மற்ற எந்த விஷயங்களாலும் துணிஞ்சு செய்யலாம். ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே கவனம் வேணும். பதினாறு டு இருபத்தி ரெண்டு அந்த ஒரு ஆறு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்போ தொழிலில் சின்ன சின்ன அலைச்சல்களோட வெற்றியும் உண்டாகும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. அடுத்ததாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேலை அப்படிங்கும்போதே ஆறாம் பாவம். இப்போ ஆறாம் பாவத்திற்கு சுக்கிரன் புதன் சனி தொடர்பு ஏற்படுது. இப்போ வேலையில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. பர்சன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம். அந்த வேலையை இப்படி அணுகுனா தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகள் ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அதில் ஒரு மாற்றமும் இல்லை. எதற்காகனா உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்காக, உங்களுடைய திறமைக்காக ஆதரவு கொடுப்பாங்க. மறைமுகமான ஆதரவு. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்குது. ஸோ மறைமுகமான ஆதரவு வேலைக்கு கிடைக்கும். அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி, இன்க்ரிமெண்ட்டை நோக்கி, ப்ரொமோஷனை நோக்கி எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். சொல்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் டவுன் கிரேடு தான். சொல்லாமல் அந்த காரியத்தை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். பாருங்க, இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தான் அதற்குண்டான காலம். அதற்கு பின்பு இந்த வளர்ச்சி, முன்னேற்றம், இதுக்காக ப்ரொமோஷனுக்காக எந்த முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. மாத கடைசியில் எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணது அது கண்டிப்பாக. தந்தையின் மூலமாக சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, நாலாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் தான் உட்காந்துருக்காரு. கூட செவ்வாய் வந்து அமரப்போகுது. அப்படிங்கும்போது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் இடத்திற்கு நல்ல ஸ்தானாதிபதி தான். அவர் போய் குரு கூட சேர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். உடல் ஆரோக்கியம் சற்று முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதம் எப்படி இருக்குது கன்னி ராசிக்கு அப்படின்னா, இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் குழந்தைகளுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்ணு சம்மந்தமான பாதிப்பு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உடல் ஆரோக்கியம் பொறுத்தளவில். அப்போது கண்ணில் ஏதாவது தூசி பட்டுருச்சு, துரும்பு பட்டுருச்சு, குச்சி குத்திடுச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வெளியில் போக்குவரத்து போயிட்டு வந்த அமைப்புகளில் கண்ணு சேராமல் கண்ணு பொங்கிடுறது, கண்ணு வழியாகிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், முக்கியமாக இடது கண்ணு. ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். சில நபர்களுக்கு என்ன வந்துறீங்களா, இந்த காஸ்மெட்டிக்ஸ் போடுறாங்க இல்லையா, அழகுபடுத்துறதுக்காக போடக்கூடிய அந்த பொருட்கள்னால அலர்ஜி ஆகி கண்ணு வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்போது கண்ணு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் யூரினல் தொந்தரவுகள் சற்று வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். அடுத்ததாக சொல்லப்போனால் மேலே படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கு, உயர்கல்வி மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நான்காம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற, ஐந்தாம் அதிபதி ஆறில் வக்கரமாக இருக்குது. அப்போ மேல் படிப்பு, உயர் படிப்பு இதுலாம் பெரிய பிரச்சனைகள் இல்லை.
உயர் படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்னும் நடக்காமே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஹாஸ்டலில் போய் இருக்கலாம், இல்லை ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, பயப்பட வேண்டாம். இப்போ தான் ஃபஸ்ட் இயர் போகிறாங்க, ஹாஸ்டலில் இருக்காங்கன்னா கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும், வீட்டு நினப்புகள்லாம் வரும். அடிக்கடி வீட்டில் நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க, நான் இங்கே இருக்கிறதுக்கு நான் வீட்டுக்கு வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஏக்கத்தை ஷேர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சனி வக்ரமாக இருக்குது. அந்த ஆறாம் இடத்திற்கு சரி அந்த ஐந்தாம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை இருக்கிறதுனால வெளிப்படையாக அந்த விஷயங்களெல்லாம் பேசுவாங்க. ஸோ அப்போ குழந்தைகிட்ட என்ன நிறை குறைகள் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் பார்க்கப்படுது. வெளியில் ஹாஸ்டலில் இருந்து படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, வெளியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி சொல்லிக்கலாம். அங்கே இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள்லாம் வெளிப்படையாக ஷேர் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஸோ அதுதானே தவிர அங்கே தொந்தரவுகள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அது அமைப்புகள் இல்லை. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதுதான் சார் பெரிய பஞ்சாயத்தாகவே போயிட்டு இருக்குது கன்னிராசிக்கு. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள். நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம்னா நம்மளுக்கு எது பிடிக்குமோ அதை நம்மளுடைய வாழ்க்கை துணை செய்ய மறந்துடுது. நம்மளுக்கு எது பிடிக்காதோ அதை ஞாபகம் வச்சு டைரியில் குறித்து வச்சு டைம் மாறாமல் பக்காவாக செய்யுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் கன்னிராசி இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள அப்படி ஒரு போராட்டம், ஈகோ, நான் பெருசா நீ பெருசா, நீ செய்கிறது நியாயமா நான் செய்கிறது நியாயமா அப்படின்னு சொல்லி ஈகோ கிளாஸ் ஆகிட்டே இருக்குது. இதை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிற விதமாக உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவு கொஞ்சம் அதிகப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லுது. அவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ மாமியாரோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ளே சதா காலமும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா முன்னுக்கு பின் பிற முரணாக சில சில சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி மூணாவது நபர் மூலமாக தான் அந்த தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேர் கலந்து பேசிக்கிட்டால் அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். முடிந்த அளவு பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். ஸோ அது ஒரு விஷயம். வியாபாரம் எப்படி இருக்குது? வாடிக்கையாளர்கள்லாம் வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் அலைச்சலோடு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், புதுசு புதுசாக வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. பழைய வாடிக்கையாளர் கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும் போய் பார்க்கும்போது ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவானாகி ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை, விரையாதிபதியினுடைய பார்வை இருக்கிறதுனால சில நேரங்களில் குழந்தைகளுக்கு காய்ச்சல், சளி, தலைவலி போன்ற விஷயங்கள் வரும். அதற்காக மருத்துவ செலவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழல். குழந்தைகளுக்கு சின்ன சின்னதாக ஏதாவது வந்துன்னா உடனே டக்குன்னு அதை என்ன ஏதுங்கிறத பார்த்து சரி செய்யறதுக்குண்டான அமைப்புக்குள்ளே வந்துடுங்க.
ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது. மாத கடைசியில் இந்த சுக்கிரன் வேறு நீசமாகிறார், ஒன்பது கோடி ரெண்டு கோடி நீசமாகிறார். வருமானம் அப்படிங்கிறது மாத கடைசியில் குறைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ முன்னாடி என்னென்ன அமைப்புகளில் காசு பணம் வருதோ அதையெல்லாம் கொஞ்சம் சேமிக்கிறதுக்குண்டான வழியை பாருங்கள். ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால சேமிக்க விடாது, கொஞ்சம் கவனம் வேணும். ஊதாரித்தனமாக செலவு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எது வேணும் எது வேண்டாங்கிறத பக்காவாக டிசைட் பண்ணி வேணுங்கிற பொருளாக லாங் டைம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வாங்குங்க. வேண்டாத பொருட்களை விளக்கிறது நல்லது. அனாவசிய செலவுகளை தவிர்த்துக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதத்தை துவங்குறது நல்லது. இந்த பெருமாள் வழிபாடு எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னா பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் செய்யலாம். பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடை துவங்குங்க. மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.